அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சேகர். இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னாக்கா,
வில்லாளி வீரனே ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
ரொம்ப நாள் கழித்து நாங்கள் போட்ட ப்ரோக்ராம் சபரிமலை தாங்க. இது ரொம்ப நாள் கழித்து அப்படியே பெண்டிங்கில் இருந்து போயிட்டு வரலாம், போகலாம் கிளம்பிட்டோம். இந்த பஸ் தான் நாங்கள் கிளம்புறது. சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகிறோம். சென்ட்ரல்லேருந்து திருவாண்டம் எக்ஸ்பிரஸில் Kottayam போயிட்டு, Kottayam த்திலேருந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம எரிமேலி போயிட்டு, எரிமேலி முடிஞ்ச உடனே அங்கேருந்து நேராக நிலக்கல் போயிட்டு அப்புறம் பம்பா போகிறோங்க. இப்போ நாங்கள் ட்ரெயினில் கிளம்பியாச்சு. ட்ரெயின் புறப்பட்டாச்சு. சென்ட்ரல்லேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். எங்களுக்கு வேண்டிய டிஃபன்லாம் நாங்கள் கையிலே எடுத்துக்கிட்டோம். காரணம், நாங்கள் ட்ரெயினில் சாப்பிட மாட்டோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து கிளம்பி நாளைக்கு காலையில் Kottayam போகும்போது மணி வந்து 4, 4:30 இருக்கும்னு நினைக்கிறேன். 4:30 தான் போய் சேரும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், அவசியம் ஷேர் பண்ணுங்கள்.
Hi friends, good morning. இன்னைக்கு காலையில் வந்து என்ன எத்தனை மணி என்ன தேதி?
17.
17. எல்லாம் வந்து எழுந்துட்டோம், எல்லாம் எழுந்துட்டோம். இப்போ Kottayam போயிட்டு இருக்கோமா? எர்ணாகுளம் தாண்டி Kottayam போயிட்டு இருக்கோம் இல்லையா? 1 hour late, 1 hour late ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி தான்.
சாமி சரணம். Kottayam வந்தாச்சு. Kottayam வரும்போது மணி 4:55, 4:50, உங்களுக்கு 1 ஹவர் டிலேன்னு சொன்னாங்க. நாங்கள் இங்கேருந்து நேராக கிளம்பி ஒரு ஆரிய சமாஜம்னு சொல்லிட்டு ஒரு பிராமண சங்கம் சமூகம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே போயிட்டு ஜஸ்ட் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் எரிமலைக்கு போகலான்னு இருக்கிறோம். இது எங்கள் வேனு. இது பாருங்கள், இங்கே வந்து ஒன்லி ரிஃப்ரெஷ் பண்ணுறது தான். ஏன்னா ரூம் எடுத்தால் இன்னும் ஜாஸ்தி காஸ்ட்லி ஆகிடும். இந்த ஆரிய சமாஜத்துக்கு ஒரு நன்றி. ஏன்னா நாங்கள் தங்கணும். ஜஸ்ட் ஒரு ஒரு இது ஜஸ்ட் ரெஃப்ரெஷ் பண்ணுறது மட்டும்தான் இங்கே, வேறு ஒன்றும் செய்ய முடியாது. ரூம்லாம் இல்லை. நீங்கள் வந்து யாருனாலும் வரலாம், யாருனாலும் போகலாம். வந்து தங்கிட்டு தங்குறதுல வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம் டக்குன்னு. ஜஸ்ட் ஃபியூ ஹவர்ஸுக்கு எதுக்கு தேவையில்லாத ரூம் எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே ரிஃப்ரெஷ் பண்ணிட்டோம். அங்கே நல்லாயிருக்கு, சூப்பரான இடம் தான் அது. எல்லோரும் அங்கே தான் வராங்க. மோஸ்ட்லி எல்லா பக்தருங்க அங்கே தான் வராங்க. அங்கே டீலாம் சாப்பிட்டுட்டு உடனே கிளம்புறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டோம். இது வந்து இந்த ஆரிய சமாஜன்றது பிராமண சங்கம் தான். என்ட்ரன்ஸ் வாயில். அங்கே ஒரு பிரமாதமான ஒரு சிவன் கோயில் இருக்குது. நாங்கள் இந்த ட்ரிப்பு ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிற வண்டி வந்து இந்த அம்ரித்துன்றது அந்த மினி பஸ் தான். நல்ல புது பஸ்ஸு, பார்த்துக்கோங்க. நீங்களே போனீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. இதுதாங்க சிவன் கோயில். நல்லா ஜம்முன்னு இந்த கோயில் இது. காலையில் சாமியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து எரிமலைக்கு உண்டான ட்ராவலை தொடங்கணும். எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து எரிமலையில் தான் அப்படின்றது தங்களுக்கு சொல்கிறேன்.
இது டிரைவர் மிஸ்டர் Madhavan, இது driver assistant, Driver father.
Madhavan, Madhavan. Driver father. ആ.
நீங்கள் Kottayam வந்தீங்கன்னாக்கா mister
Prashanth, Prashanth, Prashanth.
Prasad. Okay, mobile number? Ah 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 okay okay okay.
9544167912.
வந்தால் கான்டாக்ட் பண்ணுங்க.
ആ.
பஸ் வந்து 32 சீட்டர் கெப்பாசிட்டியா?
സീറ്റിംഗ് 32.
கிளம்பிட்டேங்க.
32.
ബസ്സും ഉണ്ട്, ബസ്സും ഉണ്ട്. 49 AC Volvo.
ஓ, ரெண்டு பேருக்கு.
ആ, ഓണർക്കുണ്ട്, ഓണർക്കുണ്ട്.
ஓகே, பஸ் இருக்கு, வேன் இருக்குங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணினாங்க பெஸ்ட்டு பண்ணி கொடுப்பாங்க அவங்க.
വോൾവോ ബസ് ഇരിക്കാം, Volvo.
Okay okay okay. ஆ, Volvo பஸ்ஸுக்கா?
Kottayam த்துலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம Kottayam த்தில் எரிமலைக்கு போகிறோம். எரிமலை, எருமேலை, எருமலி, எருமேலி, நாட்டு எரிமலை, எருமேலி. இது Kottayam உள்ளார இருக்க சிட்டி. இது நல்லா நீட்டாக தான் இருக்குது, பரவாயில்ல. நேற்று நைட்டு வரும்பொழுது நாங்கள் அந்த ஸ்டேஷன் சரியாக எடுக்கலை, இப்போ எடுத்துட்டு பாருங்கள். அதுதான் ஸ்டேஷனு. இதுதான் Kottayam ஸ்டேஷன். இப்படி தான் இருக்குது ஸ்டேஷன், பார்த்துக்கோங்க. இந்த வேகத்தில் எடுக்க முடியல. இந்த ரோடு வந்து Kottayam குமுளி ரோடு. இது அது கலெக்டரேட் ஆஃபீஸ், அந்த எதிர்க்க தெரியுது. இது வந்து கலெக்டரேட் ஆஃபீஸ். இப்படியே போயிட்டே இருக்குங்க. இது ஒரு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ட்ராவல். இது எருமேலி வந்தாச்சு, எருமேலி வந்தாச்சு. இது வந்து தாத்வா மாசின்னு சொல்லிட்டு அந்த இடம் பேர். எல்லாம் தாத்தா சாமி தாத்தா சாமி சொல்லுவாங்க. இது தாத்வா மாசின்ற அந்த இடத்து பேர், இந்த கோயில் பேர். இங்கே எல்லாம் அசம்பிள் ஆகிட்டு இங்கே டிஃபன்லாம் முடிச்சுட்டு இங்கேருந்து திருப்பி நான் நிலக்கல் போனோம். அதுக்குள்ளே என்னன்னாக்கா இங்கே வந்து பேட்டை துள்ளல்னு ஒன்று இருக்குது. இந்த பேட்டை துள்ளல் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு இது வந்து அதுக்கு தான் நாங்கள் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அது ரொம்ப வைப்ரண்ட்டாக ஜம்முன்னு இருக்கும். அது ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. நீங்களும் பாருங்கள். உடம்பெல்லாம் சாயம் பூசிக்கிட்டு அப்புறம் வந்து தலையிலெல்லாம் கிரீடம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப இதுவாக டான்ஸ் ஆடிட்டே வருவாங்களாம். தத்வா மாசி இந்த இடம் பேர், இந்த கோயில் பேர் தத்வா மாசி. இதாங்க அந்த பார்க்கிங் பிளேஸு. இதுதான் அந்த இதெல்லாம் விற்கிறது. அதாவது நமக்கு என்னென்ன உபகாரம் வேணுமோ அதெல்லாம் அங்கே வாங்கிக்கலாம். கலர் சாயங்கள், அந்த கிரீடங்கள், கத்தி, அப்புறம் இந்த குண்டலம் அதெல்லாம் இருக்குது அங்கே கிடைக்குது பாருங்கள். இதெல்லாம் கிடைக்குது. எல்லாம் வாங்கி செட் பண்ணி கொடுப்பாங்க. தலையிலெல்லாம் கட்டி கொடுப்பாங்க. பாருங்கள், எல்லாம் கட்டியாச்சு. இதுக்கு போகிறோம். அது பேட்டை ஸ்ரீ தர்மசாஸ்தா அந்த கோயில் தான் அது. அதுக்கு முதல்ல மஸ்ஜித் ஒன்று இருக்குது எதிர்க்கையே. தர்மசாஸ்தா கோயிலேருந்து நம்ம கிளம்பணும். அதுக்குள்ளே உள்ளே போயிட்டு ஒரு பூஜை பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். ரொம்ப அமைதியாக இருந்தது. நாங்கள் போகும்போது கொஞ்சம் ரஷ் கம்மியாக தான் இருந்தது. அதனால் எங்களால் வந்து ஈஸியாக எல்லாத்தையும் அக்சஸ் பண்ண முடியுது. இந்த இடம் ஆல்ரெடி உங்களுக்கு போன வீடியோ காட்டிருப்பேன். பாருங்கள், பேட்டைத்துள்ளல் ஆரம்பமாகிடுச்சு இப்போது.
எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு டைம், இதை விட்டுட்டா அப்புறம் நம்ம அனுபவிக்க முடியாது கண்டிப்பாக. முடியும் போது இன்னொரு ஆக்ரோஷமாக இருக்கும் பாருங்கள், வைப்ரண்ட்டாக இருக்கும். இது முடிவுக்கு வருது. இந்த நம்ம கிளம்புற இடத்துலையே திரும்பி வந்து ஜாயின் ஆயிடுறோம்.
இது முடிஞ்ச உடனே நம்ம வந்து இந்த எருமலையில் இருக்கிற பம்பாவில் குளிக்க போயிட்டோம். எருமலை ஹோலி பம்பா ஸ்நானம் இது. அதாவது ரொம்ப ஃபோர்ஸாக தண்ணி போயிட்டுருக்கு. நல்லா அமைதியாக குளித்தோம், ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஏன்னா பல மூலிகை கலந்த தண்ணி இது. கொஞ்சம் கலங்கலாக இருந்தாலும் சுத்தமாக தண்ணி சுத்தமாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தண்ணியெல்லாம். நல்லா என்ஜாய் பண்ணோம். 1 hour 1.5 hour நல்லா என்ஜாய் பண்ணோம். ஏன்னா இது மாதிரி சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த குளியல் முடிஞ்சோடனே நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட், அதாவது பிரஞ்சுன்றது, அதாவது லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் கலந்த மாதிரி தான். எனக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சாப்பிட்றது நேராக சபரிமலை தான், மலையில் தான் சாப்பிட்ணும். அதில் இங்கேயே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம். எடுத்து வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை. இதுக்கப்புறம் நாங்கள் நிலக்கல் போனோம். நிலக்கல் போனால் தான் அப்புறம் பம்பா போனோம். இது முடிஞ்சோடனே நாங்கள் நேராக என்ன பண்ணோம், எங்கள் பஸ்ஸுக்கிட்ட வந்துட்டு பஸ் எடுத்துக்கிட்டு நேராக நிலக்கல் போயிட்டோம். நிலக்கல்லில் வந்து அந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு போய் பஸ்ஸு இதுதான் எங்கள் நாங்கள் வந்த பஸ்ஸு. அதை அப்படியே அங்கேருந்து இறங்கி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், ஏன்னா நம்ம நிலக்கல்லேருந்து நம்ம இதுக்கு பம்பா இது விட மாட்டோம். அதனால் நாங்கள் அந்த பஸ்ஸில் போயிட்டு பம்பாவுக்கு போயிட்டோம். இந்த சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அவசியம் வந்து அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள். இது எபிசோட் 1, இது இன்னும் அடுத்தடுத்து லைனாக வரும், பார்த்துக்கோங்க. ஏதாவது கமெண்ட்னா கமெண்ட் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டை கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். Swamyesaranam ஐயப்பா.